இது செம கிலோ வரும் நினைக்கிறேன் பாருங்க. தூக்கம் இல்லாம தான் தூக்கினமா பாருங்க. எவ்வளவு மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. அப்படி ரீட்டெயிலும் பண்ணுவீங்க.
ஹோல்சேலும் பண்ணுவோம், ரிட்டேலும் பண்ணுவோம்.
புசுக்குட்டி உனக்கு இங்க வாழ்க்கை தானே.
சாப்பிட்டியா? அந்த மீன் கழிவுகளை வச்சு கோழிகளுக்கு தீ தீவனங்கள், அதே மாதிரி மீனுக்கு தேவையான அந்த வளர்ப்பு மீன்களுக்கு தேவையான தீவனங்களை செய்யணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணினோம். எல்லாம் ஒவ்வொரு ஒரு சைஸில் தரம் பிரிக்கணும். அப்படியே பாருங்க, அப்படியே வீதியோரமா அப்படியே வச்சுக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா அண்ணா பெரிய மீன் ஒன்று வெட்டுறார் பாருங்க. எவ்வளவு மக்கள் பாருங்க. வணக்கம் ராவலே, நான் உங்கள் thavakaran.
நானுங்கள் shankavi.
இப்ப நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்
நாங்க அன்னைக்கு பேலிய கொடைக்கு வந்திருக்கோம்.
பாத்தீங்கன்னா இலங்கையிலே மிகப்பெரிய மீன் சந்தை என்றா pelliyagoda மீன் சந்தை தான்.
இலங்கையில மிகப்பெரிய மீன் சந்தையோட மிகப்பெரிய பெரிய மீனெல்லாம் இங்க இருக்குமா.
ம் அப்ப அதான் நாங்கள் பார்க்க போறோம்
உண்மையாவே நான் வந்து முதல் தினம் ஒரு நாள் போகவே இல்லை. இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறேன்.
போக போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா காலம் எட்டு மணிக்கு தான் வந்திருக்கிறேன். இப்போ எப்படி மீன்கள் இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா இருந்தா இங்கே இருந்தால் எல்லா மாவட்டங்களுக்கும் போகிறோம், அதே மாதிரி எல்லா நாட்டுக்கும் ஏற்றுமதி செய்கிறது என்ன அப்படியான ஒரு பெரிய மீன் சந்தை. இப்போ வாங்க நாங்கள் எப்படி இருக்குன்னு உள்ளுக்கு போய் பார்க்கலாமே. பார்த்தீங்களா இருந்தால் இந்த பேலியோட பிரதேசமே எவ்வளவு ஒரு வாகன நெரிசலாக இருக்குன்னு பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மத்திய மீன் சந்தை தொகுதி pelliyagoda. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா மீன் சந்தை இருக்கு. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியா நாங்கள் வந்திருக்கிற நேரம் சரியா எட்டு மணிக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க எவ்வளவு வாகனங்கள் நிற்குது. இந்த இடத்தை சுற்றி பார்க்கவே உங்களுக்கு தெரியும், நிறைய வாகனங்கள், மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். இப்படியே பார்த்தீங்களா இருந்தா நாங்கள் சந்தைக்குள்ளே போக போகிறோம். இங்கே என்னென்ன மாதிரியான மீன்கள் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க சந்தைக்குள்ளே போய் பாருங்க. முதலே எங்களுக்கு நண்டு தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஐயா நண்டுகளை ஓட்டி கொண்டுக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு மீன்கள் வந்திருக்கு, ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல இருந்து வந்திருக்கு மீன்கள். பாருங்க இந்த மீன் சந்தையை பாருங்க, எவ்வளவு மக்கள் கூட்டமாக இருக்குண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சூறுவாவா? இதெல்லாம் அஞ்சூறுவா என்னம்மா? பார்த்தீங்களா இருந்தால் இப்படியே எங்கால ஒவ்வொரு ஒரு மீன் வகைகள் இருக்கு. இங்கே பாருங்க அப்படியே பெரிய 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 மீன்.
பெரிய பெரிய
அதேண்ணே பெரிய பெரிய மீனெல்லாம் வெட்டி துண்டு துண்டாக்கி வச்சு விற்பனை செய்யணும். என்ன பெரிய மீன் அப்படி கிளவிழா பார்த்தீங்கன்னா இந்த மீனுக்கு பேர் கிளவிழாவாம். கிலோ படியா? கிலோ படியா
ஒன்று எவ்வளோ வரும்?
அப்படியே எடுத்து கொடுக்குறது. சரி சரி சரி.
ஒரு மீன் எத்தனை கிலோ வரும்?
எவ்வளவு?
இருபத்தஞ்சு கிலோ.
இருபத்தஞ்சு கிலோ வரும் ஒரு மீன்.
ஒரு மீன்.
இருபத்தஞ்சு கிலோ,
ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோ கிட்ட வரும்.
முப்பது கிலோ கிட்ட வரும். பாருங்க இது பார்த்தீங்கன்னா ஒரு மீனே முப்பது கிலோ கிட்ட வருமா. பாருங்க மீன்களை வந்து உடனே உடனே வெட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். பெரிய பிரம்மாண்ட மீன் கண்டு பாருங்க. இங்க இங்க பாருங்க, அம்மாடியோ
இது என்ன திமிங்கலவா?
என்ன திமிங்கல மாதிரி கிடக்கிற வார்த்தை சுறாவா?
அது சுறா போல.
எல்லாம் வட்டி வட்டி வச்சிருக்கணும். வாங்க பாருங்க, இன்னும் பெரிய பெரிய மீன்கள். இப்படியான பெரிய மீனெல்லாம் நீங்க இங்க வந்தீங்கன்னா தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன வாழ்க்கையில என்னைக்கு தான் ஃபர்ஸ்டா பாக்குறேன்.
இவ்வளவு பெரிய மீன்கள் பாத்தீங்கன்னா இப்படியான பெரிய மீன் பார்க்கணும்னா கரெக்டாக நீங்க பேலியோட மீன் சந்தைக்கு வந்தீங்கன்னா தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டி சின்ன சின்ன துண்டுகளாகவும் குடுப்பினம். பார்த்தீங்கன்னா அதான் இப்போ நிறுத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் மீன்கள் துண்டுகள். இது இறைச்சி கறி மாதிரி கிடக்கும், கேக் துண்டு மாதிரி கிடக்கா.
கேக் துண்டு மாதிரி கிடக்கு.
பாருங்க, அப்படியே பீஸ் பீஸாக வெட்டி வச்சிருக்கிறோம். அங்கால பாருங்க இறாலுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம். இது பாருங்க, பரபரப்பா இயங்கி கொண்டிருக்கு இந்த pelliyagoda மீன் சந்தை. நம்ம முகத்தை டூனா டூனா சூர்யா சூர்யா சூர்யா.
அது அது சுறாவா?
இப்ப அது அது என்ன மீன்? அது என்ன மீன்? அது நீட்டு மீன் தலபாத்தா.
அது தலைபாத்.
Okay okay. எத்தனை மணி மட்டும் திறந்துருப்பீங்க?
நாங்கள் ஒரு பன்னெண்டு மணி மட்டும் இருப்போம்.
பன்னெண்டு மணி மட்டும் திறந்துருப்பீங்க. அப்படி இதெல்லாமே என்ன மீன்?
விலகலை.
இதெல்லாமே என்ன மீன்?
இது வந்து அணில் பாறை, இது இது வந்து செமன் பாறை.
ஆ
இது கும்பலா?
இல்லை, இது பைட்டு.
ஓகே. இப்போ கிலோ கணக்கில் கொடுப்பீங்க? கிலோ கணக்கில் கொடுப்பீங்க,
ஹோல்சேலும் பண்ணுவோம், ரீட்டைலும் பண்ணுவோம்.
ரீட்டெயிலும் பண்ணுவீங்க. ஓகே. பாருங்கன்னா மீன் ஆ பாருங்க, மீன்கள் எல்லாம் பட்டி கொடுத்து கொண்டிருக்கணும்.
அந்த இருக்கா ஒரு கிலோ மீன்.
ஆமா பாருங்க, அந்த இறாலுகளை பாருங்க. எவ்வளவு?
ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறுவா கிலோ. பாத்தீங்கன்னா இது ஆயிரத்தி நானூறுவா, இது ஆயிரத்தி எழுநூறுவா, அது ஆயிரத்தி ஐநூறுரூவா. குமிச்சு குமிச்சு வச்சிருக்கேன் எல்லா மீன்களும். அப்படிங்கிற பாருங்க, இங்க எவ்வளவு மக்கள் வேண்டி கொண்டிருக்கணும். கோழி கோழியா? இதான் பாத்தீங்கன்னா கோழி மீன். தோலை உரிக்கிறதா? அது மீன் தோலை உரிக்கணும். எல்லா மீனும் வடிவ டிசைன்ல அடுக்கி விட்டுருக்கேன். இருநூற்றி ஐம்பது ரூபா எல்லாம் பாத்தீங்கன்னா இருநூற்று முன்னூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ முன்னூற்றி ஐம்பது. பாருங்க எவ்வளவு மக்கள் பாருங்க, சும்மா கூட்டம் அலை மோதி கொண்டிருக்கு. பாருங்க எவ்வளவு மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. அப்படியே அதனால மீன்கள் எல்லாம் வெட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். எங்களுக்கு தேவையான மீனை காட்டின மாதிரி இருந்தா டக்கு டக்குன்னு வெட்டி கொடுப்பினோம். இங்கால பாருங்க,
முந்நூறு ரூபாவா?
இருநூறுவா முந்நூறுரூவா எல்லாம் பாத்தீங்கன்னா முந்நூறுவாவா கிலோ? கிலோ முந்நூறுவா. இது நானூறுவா. என்ன மீன் இது? லீனா லின்னா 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 மீன். கிலோவிலா ஆயிரம் ரூபா கிலோ. இந்த மீன் பாத்தீங்கன்னா கிலோவிலா கிலோ ஆயிரம் ரூபாவா. வெட்டி துண்டு துண்டாகி கொடுக்கணும். அது எவ்வளவு சின்ன சின்ன பீஸா எல்லாம் வெட்டி கொடுக்கணும்னு பாருங்க. அப்படியே பாத்தீங்கன்னா மக்கள் வேண்டி கொண்டிருக்கணும். இங்கே துண்டுகள் இருக்கு, பேர துண்டுகள் போடாங்க. இதை பார்க்க எவ்வளவு எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி இருநூறுவா. இருநூறுவா ஓகே. இதெல்லாம் பார்த்தா ஆயிரத்தி இருநூறுவாவா? கூடுதலா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல காலமை நேரத்துல எல்லா இடங்கள்ல இருந்தும் வந்து மீன்கள் வேண்ட வருவினம். ஏனெண்டா வியாபாரிமார்கள், அதே மாதிரி கடைக்காரர், சாப்பாடு கடைக்காரர்லாம் இங்க இருந்தா மீன் எடுப்பேன். ஏனெண்டா மலிவா எடுக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம் தான். பாருங்க, அப்படியே ராடெல்லாம் அப்படியே குமிச்சு வச்சிருக்கணுமா. ஆனா இந்த இடத்துல வந்தா அவ்வளவு சத்தமா இருக்கு.
எத்தனை கிலோ?
என்ன
காது நோவு.
காது நோவு தானே. இங்க பாருங்க, அப்படியே கிரௌடுன்னா அப்படி கிரௌடு. இங்க ஐஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன் பாருங்க அப்படியே. இந்தா இப்படியான இது என்ன மீன் இது? கோல்டா இருக்கு. கூரல் கூரல் கூரல்லா கூரல்லா கோல்டா இருக்கு. என்ன பாத்தீங்கன்னா ஒரு தங்கத்துல மீன் விள மீன் மாதிரியா. கூடுதலா பாத்தீங்கன்னா இந்த வியாபாரிமார்கள் எல்லாரும் வந்து வேண்டி இங்க. ஏன்னா மலிவா வேண்டலாம்டாக வேண்டிய நோக்கம். வேற வடி வடிவா அடுக்கி வச்சிருக்கிற மீன்கள் அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே வடிவா அடிக்குது. இங்க பாருங்க, அப்படியே சேப்புக்கு அப்படியே அடிக்குது. நல்ல பெரிய பெரிய மீன். எந்த பக்கம் போனாலும் ஒவ்வொரு தெரியல எதிதோ.
அது என்ன சிவப்பு மீன்?
அது என்ன மீன்? இது என்ன மீன்? தம்புவா. தம்புவா. தம்பு. இது கொசா. இது தம்புவா கொசா? கீரி கீரி மீன். பாருங்க அப்படியே வெஞ்சால பாத்தீங்கன்னா கடைகள் வீடுகளுக்கு எல்லாம் வேண்டி கொண்டிருக்கிறோம். என்ன மீன்? கிளவிலாவா? கிளவிலா. ஓகே. இது எல்லாமே நான் கிலோ படி தான் கொடுப்பீங்க? கிலோ படி. வடிவாத வெட்டிங்க பாருங்க மீனை. இங்கே வந்து fish கட்டிங் வந்து வடிவா பார்க்கலாம் நீங்க. பாருங்க எப்படி அழகா வெட்டின உண்டு. வடிவா ஸ்லைஸா வெட்டிங்க பாருங்க அப்படியே சின்ன சின்ன துண்டாங்க பாருங்க, வெட்டி வெட்டி அடுக்கின அப்படியே. வாங்க அப்படி அங்காளவோ. உண்மையில சொல்ல போனா அப்படியே மக்கள் கூட்டம்ன்றது நிறைய இருக்கு. இதுல நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பரவாயில்ல, fish கட்டிங் நடக்குது. பாத்தீங்கன்னா அண்ணா பெரிய மீன் ஒன்று வெட்டுறார்.
என்ன பெரிய மீன்,
ஏ கஷ்டம்.
கஷ்டம் மீன் வெட்டுறதும் உண்மையிலே சரியான கஷ்டம். அதுலயும் இப்படி பெரிய மீன் வெட்டுறது சரியான கஷ்டம். டூனா பாத்தீங்கன்னா டூனா, இந்த மீன் டூனா மீனா தான் வெட்டுறார்.
டூனா மீன் தான் இது.
கிளம்பலாவா? அப்படியா? இது கிலோ படி தான் கொடுப்பீங்க அப்படித்தானே? கிலோ படி தான் கொடுப்பேன். ஒரு கிலோ. இந்த ஒரு கிலோ என்ன விலை போகுது? இது ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இது பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபா போகுதா? வெட்டி வெட்டின்னு கொண்டு அங்க வச்சு விற்பனை செய்யணும் மக்கள்கிட்ட. இதுல பாருங்க, போற வழி எல்லாத்துலயும் பெரிய பெரிய மீன் எல்லாம் அப்படியே கூஞ்சி வச்சிருக்கேன்.
பெரிய பெரிய மீனை கிடத்தி வச்சிருக்கு.
ம் இது பாருங்க அப்படியே, இது எல்லாமே டூனா, டூனா கிளவலான்றது அதான் திம்பிசுக்கு வர்றது.
இதான் தின்பிசுகையும் போடுறா. ஓ
அப்படியே பாருங்க, அப்படியே வீதியோரமா அப்படியே வச்சுக்கிற மாதிரி இருக்கு. அப்படி இங்கால பாருங்க, மீன்கள் எல்லாம் வட்டி வட்டி அங்கே விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
அதான்.
ஓ இங்காலே பாருங்க, இவ்வளவு டூனா அணிஞ்ச எவ்வளவு வடி அடுக்கி வச்சிருக்கீங்க. இந்தா எல்லாம் ஒவ்வொரு ஒரு சைஸ்ல தரம் பிரிக்கணும். பார்க்க வடிவா இருக்கேன். இந்த இடத்துல கொக்குகள் எல்லாம் நீங்க பார்க்கலாம், அவ்வளவு மீன்கள் இருக்கு. அந்த கழிவுகளை தின்றக்காண்டி வந்து கொக்குகள் வந்து நடமாடி கொண்டு தெரியுது. பெரிய மீன் ஒன்று கரத்தையில உருட்டி கொண்டு வரீங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பெருசுண்டு பாருங்க, எவ்வளவு பெரிய மீன். ஒப்பா எப்படி தூக்கினவங்க பாருங்க மீனை. சைஸா பார்க்கவே உங்களுக்கு தெரியும் மீன் சைஸா பார்க்க. எங்கால எல்லாம் டூனான்றது என்ன shankavi? இதுல டூனா தான் அதிகமாக வச்சிருக்கோம்.
டூனா தான் அதிகமா வச்சிருக்கு.
அந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எல்லாம் வச்சிருக்கணும் கூடுதலான மீன்கள் எல்லாம். பாருங்க இந்த பகுதியில பாருங்க நிறைய மீன்கள் இருக்கு. இங்கால பாருங்க அப்படி வெட்டி கொண்டு இருக்கு. இந்த பாருங்க ஐயா வடியா வட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
பாருங்க, பெரிய பெரிய மீன் எல்லாம் வெட்டி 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 வர்றாங்களுக்கு அப்படியே வித்து கொண்டே இருக்கணும். இஞ்சோட வேறங்க ரொம்ப மீன் வெட்டி வச்சுக்கிறீங்க. அம்மாடியோ ரொம்ப பீஸ் அடுக்கி வச்சிருக்கேன் அப்படியே
அடுக்கி வச்சு குமிச்சு வச்சிருக்கேன்.
ஒவ்வொரு மீன். ஐயா வணக்கம். வணக்கம். எவ்வளவு காலமா இங்க நீங்க நிக்கிறீங்க? எவ்வளவு? இருபது வருஷம். ஓகே. இங்க எத்தனை மணில இருந்து எத்தனை மணி மட்டும் இந்த சந்தை நடக்கும்?
ஒரு மணில இருந்து பத்து மணி மட்டும்.
காலம் ஒரு மணில இருந்து விடிய கால. நிறைய எவ்வளவு மக்கள் வருவீங்க ஒரு நாளைக்கு?
சொல்லல.
சொல்லல, லட்சக்கணக்கில் வருவீங்க. ஓகே. இந்த இடத்துல இருந்து நிறைய இடங்கள்ல இருந்து மீன்கள் இங்கேயும் பெறும். அதே மாதிரி இங்க இருந்து எல்லா இடங்களுக்கும் போகும். அதே மாதிரி இங்க இருந்து வெளிநாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணினோம். அதுதான் இங்க இருக்கிற சிறப்பு. இலங்கையிலேயே மிகப்பெரிய மீன் சந்தைன்னா இந்த pelliyagoda மீன் சந்தை தான். அவ்வளவு நிறைய இடங்கள்ல இருந்து இங்க மீன்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் பெரிய பெரிய மீன்கள், எல்லா மீன்களும் நீங்க இங்க பார்க்கலாம். இந்த மீன் எல்லாம் பழையா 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 டூனா குறைவு. சரி சரி. அது என்ன மீன்? கொப்படா. என்ன டேஸ்டா இருக்கும்?
எல்லா மீனும் டேஸ்ட் தான்.
எல்லாம் டேஸ்ட் தான். எவ்வளவு பிஸியா இருக்கு. நெஞ்சாலையெல்லாம் பாத்தீங்கன்னா இறாலுகள்லாம் இருக்கு. பாருங்க, இறால் வியாபாரம் நடக்கு. இறாலுகள் இது உள்ளாவே ஒவ்வொரு ஒரு சைஸ்ல இறால் வச்சிருக்கிறேன். மேல கனவை இருக்கு. இங்க கனவை
உருண்டி விரால்
எல்லாம் இருக்கு. எல்லா சைஸும் இருக்கு இதுல இறால். நண்டு ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா நண்டா பாருங்க. குட்டி இறால் எல்லாம் இருக்கிறேன். இந்த இடத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியில அப்படியே மீன்கள் எல்லாம் குவிச்சு வச்சிருக்கேன். அதை தான் நீங்க பாக்குறீங்க. பாருங்க, இந்த பக்கத்துலயே வச்சிருக்கிறேன். அப்படியே ஒவ்வொரு ஒரு பக்கமா அப்படியே குவிச்சு வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த பகுதியில எல்லாம் சரியான மக்களா இருக்கு. இங்க நீங்க எட்டு மணிக்கு முதல் வந்து மீன் வேண்டோணும். அப்படி இல்லாட்டி மீன்கள் வந்து முடிஞ்சிடும். உண்மையிலேயே நாங்கள் கடைசி நேரத்துல வந்திருக்கிறோம். இங்க வாரங்களா இருந்தா நேரத்துக்கு வந்துருங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லா வகையான மீன்களும் வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பது ரூபா இருநூறு ரூபாய்க்கெல்லாம் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு. இது பாத்தீங்கன்னா வித்தியாசம். இறாலா இறாலா இது
கல்சிங்கி கல்சிங்கி
கல்சிங்கு சிங்கி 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 இறால்ன்றது சிங்கி சிங்கி சிங்கி.
கல்சிங்கி சிங்கி
கொக்குகள் எல்லாம் பறந்து கொண்டிருக்கு பாத்தீங்களா? கொக்கு பறக்குது.
இருநூறுவாவா? வித்தியாசமா இருக்கேண்ணா, வித்தியாசமா இருக்கேண்ணா. என்ன மீன்? என்ன மீன் ஐயா? இது என்ன மீன்? இது என்ன மீன்? என்ன மீன்? மேக்க மக்க பேத்த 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 சாப்பிடக்கூடாதுல்ல.
ஜப்பான்ல சாப்பிடுவாங்க.
ஜப்பான்ல சாப்பிடலாம், நஞ்சல்ல இது,
ஓ, அது வந்து தலையில ஒரு விஷம் இருக்கு.
விஷம் இருக்கு. பாத்தீங்கன்னா இதான் அந்த பேத்த மீன். கூடாது, சாப்பிடக்கூடாது.
ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
டிரைவ் பண்ணி என்ன டிரைவ் பண்ணி பாக்குறேன்.
இது எங்க ஜப்பானுக்கு
மறுகையானே மறுகையா?
ஜப்பானுக்கு அனுப்புங்க.
ஜப்பான் ஜப்பான் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றீங்க என்ன இங்க இருந்து? பாத்தீங்கன்னா ஜப்பான்ல சாப்பிடுவீங்க அதோடைய.
மனுஷனே எக்ஸ்போர்ட் பண்ண வரும்.
அப்படியா? கொஞ்ச காலத்துல மனுஷனே எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்களா? சரி சரி, நன்றியா.
இது என்ன?
என்ன மீன்
வண்டி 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 வண்டி.
எது? பண்டி மீன். கருப்பா கிடக்கு பண்டி மீன். Pelliyagoda மீன் சந்தையில இருந்து நிறைய மீன்களை வந்து வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி செய்யணும். நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதுல இருந்து வாகனங்கள்ல வந்து ஏற்றுமதி செய்யணும் ஒவ்வொரு ஒரு நாடுகளுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு மாவட்டங்களுக்கும் இங்க இருந்தா வந்து மீன்கள் வந்து கூடுதலா வந்து ஏற்றுமதி செய்யணும். அதை தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கீங்க. பாருங்க, பட்டியல இருந்து ஏற்றி கொண்டு இருக்கணும் அப்படி வாகனங்கள்ல. கொக்குகள் நிறைய கொக்குகள் பாத்தீங்கன்னா மீன்களை களவெடுத்து சாப்பிடணும். அப்படியே வந்து பெரிய மீன்கள் எல்லாம் உண்மையில சொல்ல போனா இந்த சந்தையை காட்டுறா இருந்தா உங்களுக்கு ஒரு நாள் போகாது, அவ்வளவு பெரிய சந்தை. ஆஹ் இலங்கையிலே பெரிய சந்தைன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், மீன் சந்தைண்டா இந்த சந்தை தான். ஆஹ் இப்படி அங்கால பின்னுக்கு வந்து மீன்களை வந்து வெட்டி குடிக்கணும், அதையும் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணினா வெளி மாவட்டங்களுக்கு இந்த இதுல இருந்து எக்ஸ்போர்ட் பண்ற பாருங்க. நிறைய மீன்களை வந்து இப்படியே பெட்டிகளுக்கு போட்டு ஐஸுகள் போட்டு அப்படியே அடுக்கி வச்சிருக்கணும். வாகனங்கள் வந்து அப்படியே ஏற்றி கொண்டு போகும். நிறைய வாகனங்கள் அங்கால நிற்கிது. இந்த pelliyagoda மீன் சந்தைக்கு பின்னால மீன்கள் வெட்டி கொடுக்குறக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு. அதே மாதிரி மீன் கழிவுகள், அந்த மீன்ல இருந்து வெட்டப்படுற செதில்கள் அதெல்லாம் இருக்குல்லோ, அதை வச்சு இங்க வந்து மீன் மேசு, நாங்கள் அந்த கோழிகளுக்கு போடுவோம், மீன்களுக்கு போடுவோம் மேஸ் இருக்குல்லோ, அதெல்லாமே இந்த மீன் கழிவுல இருந்தான் தயாரிக்கணும். அதுக்கான ஃபேக்டரி வந்து அங்கால இருக்கு பாருங்க, அந்த நீளமா இருக்கு, அதான் அந்த ஃபேக்டரி. அந்த மீன் கழிவுகளை வச்சு கோழிகளுக்கு தீ தீவனங்கள், அதே மாதிரி மீனுக்கு தேவையான அந்த வளர்ப்பு மீன்களுக்கு தேவையான தீவனங்களை செய்யணும். அப்படி வாங்க மீன்களை வெட்டுற பார்ப்போம். இப்படி அந்த நேருக்கு பாருங்க, அப்படியே இது எல்லாமே மீன் வெட்டுற இடங்கள்லாம். இப்போ வீட்டுக்கு தேவையான நீங்கள் மீன்களை வேண்டி கொண்டு போனீங்கன்னா இலகுவா வெட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி பாருங்க. இதெல்லாம் கடைகளுக்கு வேண்டி கொண்டு போய் நம்ம நினைக்கிறேன், வெட்டி எடுத்து கொண்டு போய் நம்ம வாகனத்தில் வந்து இங்க பாருங்க, ஒவ்வொரு மீன்களையும் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வேண்டிட்டு இங்கே வந்து வெட்டிட்டு கொண்டு போயினோம். பாருங்க, தலை புரியும்பா அதெல்லாம் புரியும் புரியும்பா ஒரு ஒரு விலைக்கு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன தட்டுகளுக்கு வச்சிருக்கீங்க, பார்க்க தெரியுது பாருங்க. இது அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் பாருங்க, அப்படியே தொடருக்கு வந்து அந்த மக்கள் வேண்டி கொண்டு வந்த மீன் எல்லாம் வடிவா கிளீன் பண்ணி வெட்டி கொண்டு போயினோம். ஆ நல்ல வேலைக்காரரா. இங்கால பாருங்க, இங்கால அப்படியே நிறைய பேர் வெட்டி கொண்டு இருக்கணும். இந்தா மீன் வெட்டுறதை பார்க்கறது ஒரு ரசனைன்னு சொல்லலாம். என்னன்னா அந்த fish கட்டிங்ன்றது கிணக்க பேருக்கு பிடிக்கும். இந்த பக்கம் பாருங்க, அப்படியே சர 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 ரெண்டு வெட்டி கொண்டு இருக்கணும். எப்படி வெட்டுறாரு பாருங்க அண்ணா, வேகமா வெட்டுறாரு. இங்காலே பாருங்க, அப்படியே வெட்டி வெட்டி அந்த வாளியலுக்கான் வந்து வேண்டி கொண்டு போயினோம். அந்த சமையல்காரர் வந்து வா இங்கே வந்து மீன் பண்ணுறது எல்லாமே ஒரு வாளியெல்லாம் கொண்டு வருவினோம். வாளிக்கை வேண்டி கொண்டு வந்து வாளிக்கான் கொண்டு போயினோம். பேக்குகள் பாவிக்கிறீல்ல கடைக்காரர்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாழ் மாவட்டத்தில் இருந்து கூட வந்த வாகனங்களும் நிற்கிது. இங்கே வராங்க, இவ்வளோ பெரிய மீன் இருந்தா
தூண்டில் போட்டு தான் பிடிச்சிருக்கணும்.
தூண்டில் போட்டு பிடிக்கிறதா? சே விலையக்கதே. இந்த மீனை தூக்குறதே பார்க்க பெரிய இதாக இருக்கு பாருங்க. அம்மா என்ன பெரிய மீன் பாருங்க. அப்பா ஷூ, இது செம கிலோ வரும்னு நினைக்கிறேன் பாருங்க. தூக்கம் இல்லாம தான் தூக்கினமா. வா பாத்தீங்க, போற வழி எல்லாமே இவ்வளோ பெரிய பெரிய துண்டுகளை வச்சுக்கணும் அப்படியே.
கொக்குகள் வந்து இங்கே சாப்பிடணும்னு பாருங்க. இந்த கொத்தி கொத்தி பார்க்குற இந்த பெரிய மீனை சாப்பிடலாம் உனக்கு.
கொத்துறாரு
அப்புறம் எங்காலெல்லாம் மீன்கள் வெட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். Fish கட்டிங்
புசுக்குட்டி, உனக்கு இங்க வாழ்க்கை தானே என்ன?
வடிவ மணந்து கொண்டு இருக்கிறார் பார்த்தீங்களா?
அது நாலஞ்சு யோசிக்கிறேன்.
இந்த இந்த வேட்ட மூக்க பாருங்க மணக்குது. இந்த சாப்பிட்டியா? உனக்கு ஒரு ஃப்ரெண்டை கொண்டு வந்து விடவா? சங்க வீட்டை ரோசி கொண்டு வந்து விட்டுருவோமா? ஆ
நீங்க வந்து இங்க இருங்க, ரோசியை கொண்டு இங்க விட.
உங்களுக்கு கொழும்பு pelliyagoda மீன் சந்தை காட்டியிருப்போம்.
அது மாதிரி நான் இன்றைக்கு தான் பஸ் ஃபர்ஸ்ட் வந்திருந்தேன்.
உண்மையிலே பெரிய பிரம்மாண்டமா இருந்துச்சு. கட்டாயம் நீங்க pelliyagoda மீன் சந்தைக்கு வரீங்களா இருந்தா
சும்மா இருக்காம சுத்தி பாருங்க. பெரிய பெரிய மீனெல்லாம் ஒரு இடமும் காண கிடைக்காது.
காண கிடைக்காத மீன்களை வந்து பார்ப்பீங்க. அதுவும் காலமாக எட்டு மணிக்கு முதல் வர பாருங்க. அவ்வளோ தான் நிறைய மீன்கள் இருக்கு. ஒரு மணியிலிருந்து காலம் அதிகாலை ஒரு மணிலேருந்து ஆரம்பிச்சிரு மீன் சந்தை. உண்மையிலேயே பார்த்தது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சந்தோஷமா இருக்கு. வேணா அதே மாதிரி உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ண அப்போ நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன ஒரு காணொலி சந்திக்கிறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. கூடல்ல ஏத்தி எடுத்ததுல அதான் நல்ல பிரச்சனை.
எது?
கூடல்ல ஏத்தி எடுத்த ஒரு.